அனைவருக்கும் வணக்கம். கடைசி சொட்டு குடிநீரை ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி பருக உள்ளது Cape Town நகரம். தென்னாப்பிரிக்காவின் Cape Town நகரம் விரைவில் Day Zero என்ற நிலையை எட்டவிருக்கிறது. Day Zero என்றால் என்னவென்று யோசிக்கிறீர்களா? உலகிலேயே முதன் முறையாக ஒரு பெருநகரம் சொட்டு தண்ணீர் கூட இல்லாமல் முற்றிலுமாக தண்ணீர் இல்லா நிலைக்கு போகப் போகிறது. இதைத்தான் ஆங்கிலத்தில் Day Zero என்று சொல்கிறார்கள். வரும் ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி Cape Town நகரம் இந்த நாளை எட்டுகிறது. சமூக வலைத்தளங்களில் அவ்வப்போது பரவும் சில தகவல்களை போன்றதொரு நிலை உண்மையில் உருவாகப் போகிறது நம் கண்முன்னே. அதுவும் சொட்டு தண்ணீர் கூட இல்லாமல் போகும் நாளை துல்லியமாக அறிவிக்கப்பட்டு அதை பதபதைப்புடன் எதிர்நோக்கியுள்ளனர் Cape Town மக்கள். குறிப்பாக சமீபத்தில் இந்திய கிரிக்கெட் அணி தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இந்த Cape Town நகரில் உள்ள மைதானத்தில் விளையாடிய போது இந்திய வீரர்கள் இரண்டு நிமிடத்திற்கு மேல் குளிக்கக்கூடாது என உத்தரவிடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. Cape Town நகரில் நான்கு மில்லியன் மக்கள் வசிக்கின்றனர். ஒரு காலத்தில் உலகின் பசுமையான நகரில் ஒன்றாக Cape Town நகரம் இருந்தது. ஆனால் உலக வெப்பமயமாதல், மழை பெய்யாமை, அரசின் மெத்தன போக்கு, அதைவிட மக்களின் அலட்சியம் ஆகிய காரணங்கள் ஒன்று சேர இன்று ஒரு சொட்டு தண்ணீருக்காக கையேந்த உள்ளது Cape Town நகரம். கேப்டவுனுக்கு பல காலமாக உயிர் ஆதாரமாக இருந்த தி Water குளூப் அணையின் கொள்ளளவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதிமூன்று சதவீதமாக இருந்தது. ஆனால் இப்போது நீர் பத்து சதவீதத்திற்கும் குறைவான நிலையில் வறட்சியை உமிழ்ந்து கொண்டிருக்கிறது. நகருக்கு தண்ணீர் வழங்கும் வாய்ப்பை கொண்டிருக்கும் இன்னும் சில அணைகளும் பதினைந்து சதவீதத்திற்கு வந்துவிட்டன. அது பதிமூன்றரை சதவீதம் என்னும் நிலையை எட்டும் போது Day Zero நிகழும். கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டே தென்னாப்பிரிக்க நீர் விவகாரங்கள் துறை நிலத்தடி நீர் குறைந்து வருவது குறித்து எச்சரிக்கை விடுத்தது. இது குறித்து மக்களிடமும் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் மக்கள் இதனை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. அதே சமயம் தக்க நடவடிக்கைகளை உரிய நேரத்தில் எடுக்கவில்லை என்று அரசாங்கத்தின் மீதும் புகார்கள் கடுமையாக எழுகிறது. மிக அபாயகரமான நிகழ்வுகள் டே ஜீரோவுக்கு பிறகுதான் காத்திருக்கின்றன. கடந்த டிசம்பர் மாதம் ஒரு நாளைக்கு ஒருவர் எண்பத்தி ஏழு லிட்டர் தண்ணீரை மட்டுமே உபயோகிக்க வேண்டும் என்று சட்டம் போடப்பட்டது. மீறினால் அபராத தொகையோடு தண்டனை என்று அறிவிக்கப்பட்டது. பிப்ரவரி ஒன்று முதல் ஒரு நாளைக்கு ஒருவருக்கு ஐம்பது லிட்டர் மட்டுமே உபயோகிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. Day Zero நிலை ஏற்பட்ட நாள் முதல் நகரின் எந்த குழாய்களிலும் தண்ணீர் வராது. அதனால் நகர் முழுக்க இருநூறுக்கும் அதிகமான தண்ணீர் பெறும் மையங்களை அமைத்திருக்கிறது அரசு.
வெளியிலிருந்து கொண்டு வரும் தண்ணீரை அதில் நிரப்புவார்கள். வரிசையில் நின்று பெற்றுக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு ஒருவருக்கு இருபத்தி ஐந்து லிட்டர் மட்டுமே. இதுவும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குத்தான். அதற்குள் பஞ்சம் தீரவில்லை எனில் மக்களிடையே நீருக்காக சண்டை ஏற்படும். பணம், காரை திருடும் முறை மாறி தண்ணீரை திருடும் சூழல் உருவாகும். அப்போது காவல்துறை, இராணுவம் கொண்டு அரசு மக்களை ஒடுக்கும். இதனால் கலவரங்கள் உருவாகும். ஒரு நகரத்திற்குள் ஏற்படும் நீர்வறட்சி போர் நாடுகளிடையேயான போராகவும் மாறும். இதே நிலையை நாமும் சந்திக்கவிருக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நன்றி.